அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரனும் அல்லா நீலமேக சுவாமி தரன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான சனிப்பெயர்ச்சி பலன்கள். பொதுவாகவே சனிப்பெயர்ச்சி சனி பகவான்னால நிறைய பேர் பயப்படுறாங்க. அப்படி கிடையாது. சனி பகவான்கிறது ஒரு வாழ்க்கையின் அர்த்தத்தை காண்பிப்பார், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இன்பங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து இரண்டாயிரம் கலந்துருக்கும். இன்பம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, துன்பம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. குரு பகவான் இருக்கார், ராகுகேது இருக்கார், புதன் செவ்வாய், இதேமாரி பல கிரகங்கள் இருக்குது. வாழ்க்கையின் உண்மை தத்துவத்தை உணர வைப்பார், வேறு ஒன்றுமே கிடையாது. நிறைய பேர் பயப்படாதீங்க, இது ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. நல்லதும் சரி இன்பமும் சரி எல்லாமே சிறப்பாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவன் இருக்குது. இன்பம் மட்டுமே தெரிஞ்சிட்டு இருந்தால் நமக்கு வந்து நம்ம நிறைய நிறையா மறந்துடுவோம். துன்பமும் இன்பமும் கலந்திருந்தால் தான் நமது மனித பிறவி புண்ணிய பலனை அடையும் என்பதை எனது அனுபவத்தில் தங்களிடம் தெரிவிக்கிறேன். காணொலி பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் பண்ணவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கன்னிராசி உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம், அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்கள். பொதுவாக கன்னிராசிக்கு வந்து புதனோட ஆதிக்கம் உள்ளவங்க. அனைத்து விஷயத்தையும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்ம ராசிக்கு சமசப்தஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சி சனி சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உங்களை தேகாரியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. கணவன் மனையை மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. சனி பகவான் வந்து ஏழில் செஞ்சிருப்பதால் உங்களுக்கு கண்டக சனி நடைபெற உள்ளதால் தேவையற்ற அலைச்சல் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் நெருங்கிய பகை ஏற்படும். சனி பகவான் தனது சிறப்பு பார்வையான ஜென்ம ராசி நாலு ஒம்பது ஆகிய ஸ்தானங்களை பார்க்க இருப்பதால் தேவையற்ற உடல் சோர்வு, அசையும் அசையா சொத்துக்களை வீண் விரயங்கள் ஏற்படும். அதனால் ஒன்றும் நம்ம கொஞ்சம் சர்வஜாக்க வாய் விட்டு அதிகமாக பேசாமல் இருந்தாலும் வாழ்க்கையில் இது ஒரு சிறப்பாக இருக்கும். என்ன காரணம்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து பார்த்து செயல்படுங்க. கன்னிராசிக்கு இப்படி தான் இருக்குது. அப்புறம் இது வந்து ஜென்ரலாக உள்ளது. இதுக்கப்புறம் குரு பகவான் இருக்கார், ராகு கேது பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் உங்கள் உழைப்புக்கான ஆதாயத்தை அடையக்கூடிய யோகங்கள் இருந்தாலும் கூட்டாளியோடும் ச நம்ம சக நண்பர்களும் தேவையற்ற மனஸ்தாபம் ஏற்படுத்தலாம். அதனால் உடன் இருப்பவரோட கொஞ்சம் சற்று ஜாக்கிரதையோடு இருக்குது, பேசுவது பழகுவது நல்லது. மறைமுகமான எதிர்ப்புகளை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் தடைபடும் என்றாலும் உங்கள் தனித்திறமை காரணமாக எதையும் சமாளித்து அடையக்கூடிய இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சிருவீங்க. தொழில் அபிவிருத்தியாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும் என்றாலும் ஒரு விஷயத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரமாகும். பண பரிமாற்ற விஷயத்தில் அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உடனிருப்பவர்களே உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்குவார்கள் என்பதில் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் எடுத்த பணியை குறித்த நேரத்தில் செயல்படுத்தக்கூடிய பலமும் பக்குவமும் உங்களுக்கு கிடைக்கும். பணி நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதன் மூலம் பொருளாதாரத்தை அனுகூலத்தை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம்லாம் உங்களுக்கு உண்டு. மேலதிகாரியுடைய ஆதரவு சிறப்பாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். உடன் வேலை செய்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க, அனாவசியமாக எடுத்து அடித்து பேசுகிறாதீங்க. ஏன்னா சுற்றி உள்ளவங்களை வந்து நம்ம நீங்கள் நேர்மையான பாதையில் போயிட்டுருப்பீங்க, அதுவே வந்து பல பேருக்கு பொறாமையாக இருக்கும். அதனால் வந்து அதனால் கொஞ்சம் அனுசரித்து, ஓ ஏதாவது சொல்ல வந்தாங்க ஒன்றை மாதிரி யார் உண்டான்னு சொல்லிட்டு அவங்கள புகழ்ந்து பேசுங்க. நம்மளை நம்ம தரம் தாழ்த்திக்கிறது தப்பு கிடையாது. நம்மளையும் உயர்த்திட்டே இருப்பானே, அவனை நல்லா இருக்குன்னு நினைங்களேன், நீங்கள் நல்லா இருவீங்க. இதுதான் வந்து இயற்கையின் உண்மை. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு சின்ன பையனை போய் அண்ணா நீங்கள் என்னண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உடனே அவனை ஐயோ இவ்வளோ பெரிய ஆள் நம்மளை அண்ணன்னு கூப்பிட்றாரு அப்படிமா. அப்போ அவனுக்கே வந்து நம்மளை அவனை மீ உங்களை மீ அவனை மீறியே அவனை வந்து ஒரு மரியாதை ஒரு நிமித்தம் உங்களை வந்து தூக்கி கொடுக்கும். அதை வந்து நீங்கள் அதேமாரி வரவங்கள உங்களுடைய யாரை பார்த்தாலும் முடிஞ்சவரெல்லாம் கைக்கு வணங்குங்க. கையெடுத்து கும்பிட்றதுனால ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. ஏதோ ஒரு இறைவன் இறைவன் வந்து மனுஷ ரூபம்பாங்க, அது எந்த ரூபத்தில் வேணால் இருக்கலாம். இறைவனை யாராவது பார்த்தது உண்டா? பார்த்துருக்கேன். யா எப்படி பார்த்தீங்க? ஒரு காற்றாய், ஒரு நெருப்பாய், ஒரு மலையாய், ஒரு கிரகமாய், இப்படி நிறையா விதத்தில் பார்க்கலாம். இது யார்கிட்ட சொன்னேன்னு வச்சுங்களேன், நீங்கள் உருவமாக, இறைவனுக்கு உருவமே கிடையாது. நம்மளாக வழிபட்டுக்கிறது தான். இறைவனுக்கு உருவம் கிடையாது. எல்லாமே நம்மளாக வந்து இது இப்படி இருக்குங்கிறத வச்சு தான். காற்றுக்கு உருவம் உண்டா? கிடையாது. நெருப்புக்கு உருவம் உண்டா? கிடையாது. அதேமாதிரி தான் நம்மளாக பார்த்தது உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கிறது தான் இறைவன். அந்த இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கார், எல்லாருக்கும் நல்லதே செயல்படுவார். நீங்கள் நினைக்கிறத நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அப்புறம் சனி பகவான் வந்து ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் ஆண்டுகோள் என்ன வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. பொருளாதார அனுகூலங்கள், அதாவது அடுத்த வருஷம் இந்த நல்ல தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம், உத்தியோகத்தில் உயர்வு, பெரும் குடும்பத்தில் மங்களமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையெல்லாம் கிடைக்கும். இப்படி எல்லாமே சிறப்பாக இருக்குது. அப்புறம் ராகு பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் பதினெட்டு அஞ்சுலேருந்து சஞ்சாரம் செய்வதால், கேது பகவானும் சஞ்சாரம் செய்வதால் மிகவும் சிறப்பான அமைப்பு என்ற காரணத்தால் ஒரு சில எதிர்பாராத அனுகூலங்களை அடையிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. அதனால் நான் முன்னாடி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் சில பேர் நினைக்கிறாங்க நான் அண்ணன் என்னோட பழையபடி படிச்சுட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்னு. அது கிடையாது. அண்ணன் ராசி பலன் நான் வந்து இறைவன் கட்டளைப்படி இறைவனுக்கு கோடான கோடி நினைத்திருக்கு. அன்னன்னைக்கு இன்னைக்கு காலைல இப்போ நான் வந்து டைம் வந்து பத்து மணி பன்னெண்டு மணிக்கு தினசரி காணொலியை வெளியிடுறேன். நான் வந்து முன்னாடி எனக்கு இப்படியெல்லாம் நான் ச இறைவன் என்னை செயல்படுத்துவான்ட்டு நான் கனவுலோடு நினச்சது கிடையாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். மற்றவங்கள மாதிரி நான் பெருசாக அது இப்படி பண்ணு இப்படி பண்ணு கிடையாது. நான் சொல்கிற வார்த்தைகள் சில பேருக்கு நல்லா இருக்கணும், பார்க்குறவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் நான் இதை செயல்படுத்துகிறேன். விரும்புனா விரும்பாதான் உங்களோட விருப்பம். அதை பற்றி எல்லாம் இறைவன் விட்ட வழின்னு போயிட்டுருப்பேன். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் உடல்நிலை சோர்வு, மந்தமான நிலை உண்டாகும். உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்க. வெளியில் போய் சாப்பிட்றத குறைங்க. மனைவி மக்களுக்கு உடலில் சிறு சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு உண்டாக்கும். அதனால் மேக்ஸிமம் ஆயுர்வேத மருந்துகளை யூஸ் பண்ணுங்கள். ஆயுர்வேத மருந்துகள் நிரந்தரமான நல்ல தீர்வு கொடுக்கும். அந்த அலோபதியாக அந்த இது இங்கிலீஷ் மெடிசன் வந்து உடனே சடனாக தீர்க்கும். ஆனால் கொஞ்சம் பின்னாடி பின்னுவதாக இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக அதை பார்த்துங்க. வயிறு பிரச்சனை உண்டாகலாம் பார்த்துங்க. அலைச்சல் டென்ஷன், குடும்பத்தில் உண்டாகும் பிரச்சனை மனக்குழப்பத்தை ஏற்படுத்த என்றாலும் பெருசாக எதுவும் கெடுதலாம் ஏற்படாது. குடும்பம் மற்றும் பொருளாதார நிலை எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். அசையும் சொத்துக்கள் அசையாத சொத்துக்கள் வந்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு அதில் அதிகமாக இருக்குது. பொன் பொருள் சேர்கிறதுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு எல்லா விஷயமும் செயல்படுத்தணும். சுப காரியங்கள், திருமண காரியங்கள், சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அது பின்பு கைகூடும். கணவன் மனைவிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒற்று ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினரிடையே விட்டு கொடுத்து நடந்து செல்வது நல்லது. இன்னொன்று, சனி பெயர்ச்சி காலத்தில் ஒவ்வொருத்தவங்களும் சில அதிசயங்களும் நிறைய நடக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இதெல்லாம் இறைவன் செயல் தான். இதேமாதிரி சில அதிசயங்களும் நடைபெறும். இது கன்னிராசிக்கு சிறப்பாகவும் இருக்குது. என்ன கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனை வந்து அது சிறப்பாக முடியும். கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கமிஷன் ஏஜென்சி கான்ட்ராக்டு போன்றது கவனத்துடன் செயல்பட்டால் எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க, லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலை பெரிய தொகையில பிறருக்கு கடனாக கொடுக்கும்போது சிந்தித்து செயல்பட. நீங்கள் கடனாக கொடுக்கணும்னா கொஞ்சம் யோசனை பண்ணி சரியான முறையில் ரொம்ப அவசியம் இருந்தால் கொடுங்க. அதுவும் கையெழுத்து வாங்கிக்கிட்டு, கையெழுத்துனா பல சொத்து டாக்குமெண்ட் பேரில் கையெழுத்து வாங்கிங்க. மற்றபடி வாய்மொழி இதெல்லாம் வாங்காதீங்க. ஏன்னா உங்கள் பணம் உங்களோடது, வாங்குறவங்க எப்படி வேணாலும் உங்களை அப்படி இப்படி பண்ணி வாங்கிடுவாங்க. ஆனால் திருப்பி வாங்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. மெயினாக வந்து முன்ஜாமீன் கையெழுத்து ரொம்ப யோசனை பண்ணி செயல்படுங்க. முன்ஜாமீன் போடுறப்ப போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லுங்க. முக்கியமாக உறவினர்களே இருப்பாங்க, அதையும் செயல்படுத்துங்க. முன்ஜாமீன் கையெழுத்து போடணும்னா அது நான் நீங்கள் கட்டுறதா நினச்சி கையெழுத்து போட்டால் தான் அது உங்கள் பணம் திருப்பி வரும். அவங்க கட்டுவான்னு நினச்சா நிறையா பேர் ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையெழுத்து போடுங்க. தொழில் வியாபாரம் சம்பந்தமாக நல்ல முறையில் இருக்குது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உயர்வு உயர்வுகளை சந்திப்பீங்க. வேலையாட்களையும் கூட்டாளியும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. வெளிநாட்டு தொடர்புகளால் ஓரளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். பெரிய முதலீடுகளை ஏற்படுத்தும் போது மிகவும் கவனம் தேவை. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றாலும் வேலை பளு அதிகரிப்பதால் அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். அதிக நேரம் உழைச்சாதான் பாராட்டுதல், அரசு அதிகாரிகளோட ஆதரவு, உங்களுடைய ஓனரோட ஆதரவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்களை அனுசரித்து சென்றால் நல்லது. வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் கொஞ்சம் சில சில தடைகள் ஏற்பட்டு கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. அரசியலில் உள்ளவங்களுக்கு அரசியலில் சிறு சிறு சோதனை சந்தித்தாலும் பதவிக்கு பங்கம் வராது. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதால் மக்களின் ஆதரவு சிறப்பாகவே இருக்கும்.
மேடை பேச்சுகள் சற்று கவனமாக பேசுவது நல்லது. உடனிருப்பு உறுப்புகளை அனுசரித்து செல்வது உத்தமம். கட்சி பணிகளுக்காக அடிக்கடி பயணங்கள் மேற்கொடிய சூழ்நிலை உருவாகி அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் கட்சி பணியில் உங்களுடைய எஃபர்ட்டை போடுங்க. வெற்றி வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். விவசாயிகளுக்கு விவசாயிகள் பயிர் விளைச்ச சுமாராக இருக்கும். பட்ட பாட்டிற்காக பலனை பெற சற்று எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கும். பண வரவுகளும் சுமாராக தான் இருக்குது. பூமி மனை போன்றவற்றால் ஓரளவு அனுகூலம் உண்டாகும். புதுசாக மாடு ஆடு அதெல்லாம் வாங்குவீங்க. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது செல்வது சிறப்பு. கலைஞர்கள், சினிமா ஆக்டர்ஸு, சின்னத்திரை நடிகர்கள் இப்படி உள்ளவங்களுக்கு தொழில் ரீதியாக சில போட்டிகளை சந்தித்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தடைபடாது. எதிர்பார்க்கும் வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் கிடைப்பதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. வெளிநாடு பயணங்களால் சற்றே அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் பொருளாதார நிலை உயர்த்தி கொள்ள முடியும். மறைமுக எதிர்ப்புகளால் மன நிம்மதி குறையும். குறிப்பாக பெண்களுக்கு கன்னி ராசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சனியாக பார்க்குறோம். பெண்களை பொறுத்தவரையிலும் ரெண்டு பேரும் ப அதாவது கல்யாணமாகாத மாணவ மாணவியாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த கைத்தொழிலை மே மெயினாக கற்றுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. கைத்தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த கைக்கு தொழில்னால் டைலரிங்கு, எம்ப்ராய்டரிங் எவ்வளோ இருக்குது, அப்படி கற்றுங்க. மற்றபடி கம்ப்யூட்டர் கிளாஸ் கற்றுங்க. இது ஒரு சிறப்பான நேரம். கல்யாணம் ஆனவங்களுக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லது நல்லது. மணமாகாத மங்கையர்களுக்கு சில தடைகளுக்கு பின் சுபகாரியங்கள் நடைபெறும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனை இருந்தாலும் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். சிறப்பான குழந்தை பெறாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். பொருளாதார நிலை திருப்தி அளிக்கும். பொன் பொருள்லாம் வந்து ஆடை ஆபரணம்லாம் சேர்க்கும். நகை விலை ஏறிட்டுருக்கு. அதனால் நானே அதை சொல்கிறேன், நகை விலை ஏறிட்டுருக்கு. அதனால் வாய்ப்பு இருந்து அதான் வாங்கி வச்சுங்க. அது சேர்க்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைச்சி கொண்டால் நல்லது. அனாவசிய செலவு குறைச்சிங்க. இந்த மூஞ்சியில் அதை போடுறது, இதை போடுறது, அந்த போட்டு போட்டு ஹேரை போட்டு அது பண்ணுறது, இயற்கையாக இறைவன் கொடுத்ததை வந்து நம்ம அழகுங்கிற பேரில் போட்டு கண்ணாபின்னான்னு அது எப்படி சொல்கிறது பண்ணி நாமளே நம்ம அழகை கெடுக்கிறோம். இயற்கையாக இறைவன் தந்த அழகை வந்து நம்ம வீணாக்க வேண்டாம். இது இறைவன் தந்தது உண்மையான. ஏன்னா உங்கள்கிட்ட இயற்கையில் பாலாடை இருக்குது, மஞ்சத்தூள் இருக்குது, கஸ்தூரி மஞ்சள், இதேமாதிரி இயற்கையான பொருள் அதில் போட்டு அழகுபடுத்துங்க. கண்ட கிரீமெல்லாம் போடாதீங்க.
அப்புறம் மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் முழு ஈடுபட்டாலும் செயல்பட்டால் மட்டுமே எதிர்பார்த்த மண்களை மதிப்பெண்களை பெற முடியும். முடிந்தவரை தேவையற்ற நட்புகளை தவிர்ப்பது நல்லது. ஃப்ரெண்ட்ஷிப்பை குறைச்சிங்க. எடுக்கும் முயற்சிகள் எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கும். அரசு எக்ஸாம் எழுதினா சிறப்பாக இருக்குது. மானிய உதவிகள் தாமதப்படும். பெற்றோர் ஆசிரியர்களுக்கு ஆதரவு ஓரளவு சிறப்பாகவே இருக்குது. பெற்றோரோட ஆதரவும் மாணவர்களுக்கும் ஆசிரியரோட ஆதரவும் கன்னிராசி மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. இப்போ சனி பகவான் ஒரு சனி பகவான் இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. உங்களுக்கு எது நல்லது நடக்குதோ அந்த பகவான் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்த வருஷமும் வாக்கிய பஞ்சாங்கப்படி போயிறாரு, திருக்கணித பங்க பஞ்சாங்கப்படி இப்போ போயிறாரு. நமக்கு எது நல்லதாக நடக்குதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு, சனி பகவான் மட்டும் இல்லை, நம்ம உங்களுக்கு வந்து மெயினாக உங்களுக்கு வந்து சிறப்பான தெய்வம் யாருன்னா ஆஞ்சநேயரும். ஓம் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம தத்துவ ராமநாம ராணன் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது மகா கணபதி, ஓம் கணபதி கம் கணபதி மகா கணபதி ஓம் ஸ்ரீ கிரீ கிளீம் கௌம கணபதியே வரவ சர்வஜன்மயாசம் மகா கணபதி வழிபாடு சிறப்பு. காலைல ஏஞ்சோன்னா ஓம் ஹரையே ஓம்ன்ற மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் மாட்டில் ஒவ்வொரு நாளும் தினமும் இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை மணி செய்யிட்டு நீங்கள் கா உங்கள் காரியத்தில் ஈடுபாடு காட்டினீங்கன்னா அந்த காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். அதில் எந்த அளவு எல்லளவும் மாற்றம் கிடையாது. அதில் மிகப்பெரிய சிறப்பு அதுதான். அதனால் எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும், இந்த காணொளி காண்கின்ற அனைவருக்கும், கன்னிராசி அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நினைக்கிறார், நல்லதே கொடுக்குறார். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சனி ஈஸ்வர பகவான் சனீஸ்வரன் சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் உண்மையான சனிச்சரன் அப்படிம்பாங்க. சனிச்சரன் சூரியனோட மகன், சாயாதேவியோட மகன். இதுதான் வந்து இவர் ஒரு நல்ல ஆண்டியையும் அரசனாக்கும் பார்க்கிற ஒரே இதே தெய்வம் அவர் தான். எல்லா தெய்வமும் ஒன்று தான், அதில் இவரும் ஒருத்தர். எல்லாம் வல்ல இறைவன் அருளுக்கு கிடைக்க வேண்டிய உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.